வவ்வால்.
வவ்வால்?
Yes, Batman.
அவங்களா எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நான் ஒரு எறும்பா பிறந்து அக்காவோட பீரோ உள்ள போய் குடியிருப்பேன். ஆ சொர்க்கம், ஆ சொர்க்கமோ ஆஹா சொர்க்கமோ. இந்த ஜென்மமே நீங்க எறும்பா வந்தாலும் என்னோட பீரோக்குள்ள வந்தீங்கன்னா நான் ஒரு வழி வச்சிருக்கேன். நிஜமாவே நீங்க சொர்க்கத்துக்கே போகலாம். வேற ஒன்றும் இல்லை, என் பீரோக்குள்ள எறும்பு மருந்து வச்சிருக்கேன். அதை சாப்பிட்டீங்கன்னா செத்து தானே போவீங்க. அப்புறம் மேலோகத்துக்கு சொர்க்கத்துக்கு போக வேண்டியதுதான்.
Hi friend.
இவன் நம்ம தெருவுல கீரை வித்துக்கிட்டு இருந்தவடா.
இன்னைக்கு தான் கிளம்புற காரைக்காலுக்கு. தூங்கி இப்போதான் ஏஞ்சி வந்து இப்போ உட்காந்துருக்குறேன் பாருங்க. அப்பா, நான் தான் தூங்கி ஏஞ்சி வந்து கொட்டாய் விட்டு உட்காந்துருக்கேன்னா இங்கே பாருங்க, இதை பாருங்க. காலையில் எந்திரிக்கிறது இல்லை ஒரு பொம்பளை பொண்ணு காலைல எந்திரிக்கிறது இல்லை. சி, நான் தான் 8 மணிக்கு எந்திரிக்கிறேன், நீ அதுக்கு மேலே எந்திரிக்கிற. 2 பேர் தான் இருக்கும் இந்த வீட்டில் பொம்பளை பொண்ணு. மூஞ்ச திருப்பிக்காத, அப்படியே மூஞ்ச முகர கட்டியும் பாருங்களேன். அது மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க. திட்டுறன்னு மட்டும் நல்லா தெரியுது.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
மற்ற கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
நான் உன்னை சும்மா டைம் பாஸ் லவ் பண்ணி உக்காந்துக்கிறேன். நான் எனக்கு வேற வேலை இல்ல. விட்டு போனா கழுத்து அறுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஓவரா யோசிக்க. டேய், டேய், என்ன டேய்? வேற யாரெல்லாம் பாத்துட்டியா டே?
என்ன பார்க்குறீங்க? எனக்கு ரொம்ப தொண்டை வலிக்குது. நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், ரொம்ப பயங்கரமாக வலிக்குது. ஃபெப்ரவரி வந்துருச்சு, சரி ஓகே கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தா ஆகவே இல்லை, இன்னும் கூலிங்காக தான் இருக்குது போல இருக்குது. எனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். இங்கெல்லாம் வலிக்குது, எச்சே முழுங்க முடியல. இது ஒரு பெரிய தலைவலி, நினச்சதை கூட சாப்பிட முடியாது. நீங்களும் என்ன மாதிரி ஆர்வக்கோளாறு எதையாவது வாங்கி சாப்பிட்டு தொலைச்சிடாதீங்க. அப்புறம் என்ன மாதிரி எதையும் முழுங்க முடியாமல் கஷ்டப்படணும். ஒரு அக்கறையில் சொல்கிறேன், ஓகேவா? கேட்டுக்கோங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஏயா, உனக்கு பால் வேணா நேரா என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு திருட்டு பால் குடிக்கிற?
அதன ருசிக்கும்.